Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் வந்து தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சட்னி தாங்க செய்ய போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சவுச்சவ் வச்சு தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இது நான் ஒரு சவுச்சவ் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து தோல் சீவி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தால் எடுத்துங்க, நான் பெரிய வெங்காயம் தான் எடுத்து வச்சிருக்கேன். இதையும் நம்ம வதக்க தான் போகிறோம், அதனால கொஞ்சம் பெருசு பெருசாக தான் அரிஞ்சு வச்சிருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூனு உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு 7-8 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். கொத்தமல்லி தழை கொஞ்சம், கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, காஞ்ச மிளகா, உப்பு, எண்ணெய், இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். ஃபர்ஸ்ட் நம்ம இதை தோல் சீவி எடுத்துக்கலாம். தோல் சீவி எடுத்துட்டு வந்துருவோம். இந்த நடுவில் வந்துட்டு இந்த சதை மாதிரி இருக்குல்ல, இதை எடுத்துடலாம். இது விதைங்க, இதுதான் வந்துட்டு சவுச்சவ் விதைன்னு சொல்லுவாங்க. இதை போட்டு தான் வளருதுங்கிறாங்க. அது என்னமோ நம்ம பார்த்தது கிடையாது, சொல்றது தான் அது மாதிரின்ட்டு. இது மாதிரி வந்துட்டு இந்த நடுவில் உள்ளதை எடுத்துடலாம். அதை எடுத்துட்டு எல்லாத்துலேயும் அது மாதிரி எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணலாம். பாருங்க, கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ போயிட்டு நம்ம வதக்கி எடுத்துட்டு வந்துடலாம். கடாய் காஞ்சிச்சுங்க, எண்ணெய் ஊற்றிடலாம். உளுத்த பருப்பு போட்டுக்கிறேன், கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. நான் ஒரு 5-6 மிளகா போட்டுக்கிறேன். பூண்டு போட்டுடலாங்க. வெங்காயம் போட்டுடலாம். புளியையும் அதிலே போட்டு வதக்குங்க. புளியெல்லாம் உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி வச்சுங்க. கொஞ்சம் புளிப்பு இருந்தால் நல்லா இருக்கும். கருவேப்பிலை, தக்காளி போட்டுடலாங்க. ரொம்பலாம் வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. வெங்காயம் தக்காளிலாம் இப்படி வதக்குறதே அது வதங்கிடும். ரொம்ப சவத்தெல்லாம் வதக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. அடுத்து வந்து சவத்தை போட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாங்க. சட்னிக்கு தேவையான உப்பு போட்டுருங்க. கல் உப்பு நான் போடுறேன். சவுத்துல போட்டோம்னா கொஞ்ச நேரத்துக்குலாம் அப்படியே அதுவே நீர் காய் தானே, அது அப்படியே தண்ணி விடும் கொஞ்சம்.
கொஞ்ச நேரம் அப்படியே வதக்குங்க. இப்போதான் கொஞ்சம் காய் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். காய் வதங்க வதங்க பாருங்க, கொஞ்சமாவது பாருங்க, காய் அப்படியே வதங்கிடும். இப்போ வந்து நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. நான் மூடி வச்சிடறேன். 5 நிமிஷம் வந்து நான் வேக வச்சுட்டேங்க. இப்போ பாருங்க, இது நல்லா வதங்கிடுச்சு. இந்த பாருங்க, அவ்வளோதான், நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ மேலே வந்து கொத்தமல்லி தழை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த சூட்லேயே அந்த கொத்தமல்லி அப்படியே இதாகிடும். இதை வந்து ஆற வச்சுட்டு நான் அரைச்சிட்டு வரேங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த பாருங்க, சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் குறகுறப்பாகவே அரைச்சிங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த அரைச்சிட்டு வந்துட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏற்கனவே நம்ம வதக்கியிருக்கோம், அதனால கடுகு போட்டுக்கலாங்க. காஞ்ச மிளகாங்க, சும்மா ஒரு வாசமாக இருக்கும், அதுக்காக போடுறேங்க. நீங்கள் போடலைன்னா கூட பரவாயில்ல, தாளிக்கிறப்ப காஞ்ச மிளகா போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும், அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. கருவேப்பிலைங்க, கருவேப்பிலை எப்போதும் கிள்ளி போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஸோ வாசத்துக்கு தாங்க எல்லாமே. அவ்வளோதாங்க. இந்த அரைச்ச சட்னியை வந்து இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, சவ் சவ் சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதாங்க, ஒரு அருமையான ஒரு சவ் சவ் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சூப்பராக இருக்கும். சப்பாத்தி கூட நல்லா இருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லா இருக்கும். ரொம்ப வந்து குறகுறப்பா வந்துட்டு ரொம்ப வந்துட்டு நைஸாக அரைச்சிட்டோம்னு வைங்களேன், நமக்கு சாப்பிடும்போது அது ஒரு மாதிரி மை மாதிரி இருக்கும். கொஞ்சம் குறகுறப்பாகவே அரைச்சிங்க. இட்லி தோசைக்கு அருமையாக இருக்கும். சாதத்துக்கு கூட நம்ம வந்து தொட்டு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். புதினா சட்னி மாதிரி அது வந்து நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க.